கன்னியாகுமரி மாவட்டம் குலசேகரம் அருகே சாலையை மூழ்கடித்து செல்லும் மழை நீரால் பொதுமக்கள் பாதிப்புக்கு உள்ளாகியுள்ளனர். கன்னியாகுமரி மாவட்டத்தில் கடந்த இரண்டு தினங்களாக தொடர் மழை பெய்து வருகிறது. இதன் காரணமாக பல்வேறு பகுதிகளில் வெள்ளம் தேங்கி நிற்கிறது. ஆறுகள், குளங்களில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுகிறது. இந்த நிலையில் கன்னியாகுமரி மாவட்டம் குலசேகரத்தை அடுத்த கோட்டூர் கோணத்தில் இருந்து சாஸ்தா கோயிலுக்கு செல்லும் சாலையில் மழை நீர் தேங்கி நிற்கிறது. இதனால் கிராமத்தில் வசிக்கும் மக்கள் சிரமங்களை சந்தித்து வருகின்றனர். இதேபோன்று வாழைத்தோப்புகளிலும் வெள்ளம் சூழ்ந்து காணப்படுகிறது. இது விவசாயத்திற்கு பெரும் பாதிப்பை ஏற்படுத்திய நிலையில் மழைநீர் ஓடை அமைக்க திற்பரப்பு பேரூராட்சி நிர்வாகம் காட்டும் அலட்சியமே இந்த அவல நிலைக்கு காரணம் என பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். கடந்த இரண்டு ஆண்டுகளாக மழை நேரங்களில் இதே அவல நிலை நீடிப்பதாகவும் பல முறை புகாரளித்தும் நடவடிக்கை எடுக்கவில்லை என்றும் குற்றச்சாட்டு எழுந்துள்ளது.
இரண்டு வருடங்களாக தண்ணீர் தேங்கி நிற்பது என்பது தொடர் தொடர்கதையாக உள்ளது. பல முறை நாம் மாவட்ட ஆட்சியருக்கு மனுக்கள் கொடுத்தோம். பேரூராட்சிக்கு நேரடியாகவும் தபால் மூலமும் மனுக்கள் கொடுத்தோம். மாவட்ட ஆட்சியருக்கு கொடுக்கின்ற போது உடனடியாக அவர்கள் ஏடி பஞ்சாயத்து அவர்களிடம் அந்த மனுக்களை பரிந்துரை செய்யுமாறு அவர்கள் ஒப்படைத்தார்கள். ஆனால் பஞ்சாயத்திலிருந்து மக்கள் இங்கு வந்து பார்த்து எந்த ஒரு வேலையும் செய்து முடித்து தரவில்லை. ஆனால் இங்கு நூற்றுக்கும் மேற்பட்ட வீடுகள் இருக்கிறது. பல வீடுகளிலும் தண்ணீர் சூழ்ந்திருக்கிறது. மக்கள் வெளியே வர முடியாத அளவுக்கு இந்த இடம் நம்ம பாதிப்பு ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. நமது சில நாட்களுக்கு முன்னால் உங்களுடன் ஸ்டாலின் என்கிற ஒரு முகாமில் நாம் இந்த மனுக்கள் கொடுத்தோம். அதற்கு உடனடியாக தீர்வு காணும் என்று நாம் எதிர்பார்த்திருந்தோம். இன்று இரண்டு மாதங்கள் ஆகின்றது. இதுவரைக்கும் எதுவும் ஒரு தீர்மா தீர்வு தீர்வு காணவில்லை. சில நாட்களுக்கு இரண்டு நாட்களாக மழை பெய்து கொண்டிருக்கிறது. மீதும் அதே நாம் நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம்.